முடிவுக்கு வரும் நியூ ஸ்டார்ட் ஒப்பந்தம் அமெரிக்கா ரஷ்யா இடையே அணு ஆயுத போட்டியை தூண்டுமா? அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான அணு ஆயுத குறைப்பு ஒப்பந்தம் பிப்ரவரி 2026இல் முடிவடைய உள்ளது. இது நியூ ஸ்டார்ட் அணுசக்தி ஒப்பந்தம் அல்லது புதிய உத்தி ஆயுத குறைப்பு ஒப்பந்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் பல நாடுகள் தங்களின் அணு ஆயுத இருப்புகளை அதிகரித்து வருகின்றன. அணு ஆயுதங்கள் இல்லாத நாடுகள் அவற்றை பெற முயற்சிக்கின்றன. அப்படியானால் அணு ஆயுத குறைப்பு நடவடிக்கைகள் முடங்கி போகுமா? ஜெர்மனியின் போஸ்டாம் பல்கலைக்கழகத்தின் நவீன வரலாற்று பேராசிரியர் ஹெர்மன் வென்ட்கர் இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மனி, அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகள் அணு ஆயுதங்களை உருவாக்க முயற்சித்தன என்கிறார். ஜெர்மனிக்கு முன்பே அணு ஆயுதங்களை உருவாக்க அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் கனடா ஆகிய நாடுகள் இணைந்து முயற்சித்தன. இந்த ரகசிய ஆராய்ச்சி மன்ஹாட்டன் திட்டம் என்று அழைக்கப்பட்டது. அமெரிக்காவில் இந்த நாடுகள் அணுகுண்டுகளை உருவாக்குவதில் வெற்றி பெற்றதாக அவர் விளக்கினார். போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்திய ஒரே நாடு அமெரிக்கா மட்டுமே. சோவியத் யூனியன் ஒரு உளவாளி மூலம் மன்ஹாட்டன் திட்டத்தை பற்றி அறிந்து கொண்டு தனது சொந்த அணுகுண்டை உருவாக்க தொடங்கியது. இது 1949இல் அப்போதைய சோவியத் யூனியனின் ஒரு பகுதியாக இருந்த கஜகஸ்தானில் சோதனை செய்யப்பட்டது என்கிறார் ஹெர்மன் வென்ட்கர். இதற்கு பிறகுதான் சோவியத் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே அணு ஆயுதங்களை தயாரிக்கும் போட்டி தொடங்கியது. அணுசக்தி போரின் ஆபத்தை தவிர்க்க வேண்டியதன் அவசியத்தை இரு நாடுகளும் உணர்ந்து ஆயுத கட்டுப்பாடு குறித்த விவாதங்களை தொடங்கின. இருப்பினும் அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு பல ஆண்டுகள் ஆகின. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் போன்ற ஆயுதங்களை கட்டுப்படுத்த அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் இடையே முயற்சிகள் தொடங்கியதாக ஹெர்மன் வென்ட்கர் விளக்கினார். முதன்முறையாக உத்தி ஆயுத கட்டுப்பாடு பேச்சுவார்த்தைகள் அல்லது சால்ட் ஒன்னில் அணு ஏவுகணைகளின் உற்பத்தி எண்ணிக்கையை கட்டுப்படுத்த இரு நாடுகளுக்கும் இடையே ஒப்பந்தம் எட்டப்பட்டது. இது அனைத்து உத்தி ஆயுதங்களையும் உள்ளடக்கியதாக இல்லை. இருப்பினும் 1979இல் சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தான் மீது படையெடுத்த பிறகு அமெரிக்கா சால்ட் 2 ஒப்பந்தத்தை அங்கீகரிக்கவில்லை. ஆனாலும் இரு நாடுகளும் ஒப்பந்தத்தின் நிபந்தனைகளை தொடர்ந்து பின்பற்றி வந்தன. இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் தலைவர்கள் 1987இல் INF ஒப்பந்தம் எனப்படும் நடுத்தர தூர ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். மிகைல் கோர்பச்சோவ் மற்றும் ரொனால்ட் ரீகன் ஆகியோர் அணு ஆயுதங்கள் இல்லாத உலகிற்காக பாடுபட விரும்பினர். அவர்களின் அந்த தொலைநோக்கு பார்வையே INF ஒப்பந்தத்தை சாத்தியமாக்கியது என்று கூறினார் ஹெர்மன் வென்ட்கர். இது ஒரு முக்கிய நடவடிக்கையாக இருந்தது. இதன் கீழ் 500 முதல் 5500 கிலோமீட்டர் தூரம் வரை பாயும் அணு ஏவுகணைகளை அழிக்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டன.
ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை செயல்படுத்துவதற்கான விதிகளும் இதில் அடங்கும். இருப்பினும் 2008இல் ரஷ்யா நடுத்தர தூர அணு ஏவுகணைகளை உருவாக்கியதன் மூலம் ஒப்பந்தத்தை மீறியதாக நேட்டோ நம்புகிறது. ரஷ்யா இந்த குற்றச்சாட்டுகளை ஆதாரமற்றவை என கூறி அவற்றை மறுக்கிறது. 2017இல் டொனால்டு ட்ரம்ப் முதன்முறையாக அதிபரான போது 2019இல் அமெரிக்கா இந்த ஒப்பந்தத்திலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டது. கடந்த ஆண்டு ரஷ்யாவும் INF ஒப்பந்தத்தின் விதிகளுக்கு கட்டுப்பட மறுத்துவிட்டது. எனவே அணு ஆயுத போட்டியையும் வளர்ந்து வரும் அணுசக்திகளையும் கட்டுப்படுத்த என்ன செய்ய முடியும்? ஜான்ஸ் ஹோப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தின் உயர்நிலை ஆய்வுகள் பள்ளியின் பேராசிரியர் நடாலி டூச்சி உலகளாவிய அணு ஆயுத கட்டுப்பாடு அமைப்பு சரிந்துவிட்டதாக கூறுகிறார். நியூ ஸ்டார்ட் ஒப்பந்தம் அத்தகைய ஏற்பாடுகளில் எஞ்சியிருந்த கடைசி ஒப்பந்தமாகும். இது இந்த ஆண்டு முடிவடையும் நிலையில் உள்ளது. நியூ ஸ்டார்ட் ஒப்பந்தம் முடிந்த பிறகு அமெரிக்காவும் ரஷ்யாவும் அணு ஆயுத கட்டுப்பாட்டை தொடர முடியுமா என்ற கேள்விக்கு கொள்கை ரீதியாக இரு நாடுகளும் ஆயுத கட்டுப்பாடு மற்றும் நிலைத்தன்மைக்கு ஆதரவாக இருப்பதாக அவர் பதிலளித்தார். நியூ ஸ்டார்ட் ஒப்பந்தம் முடிந்தவுடன் அணு ஆயுதங்களின் எண்ணிக்கை திடீரென அதிகரிக்கும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் அவற்றை கட்டுப்படுத்தும் விதிகள் இருக்காது என்று அவர் கூறுகிறார். நியூ ஸ்டார்ட் காலாவதியான பிறகு அணுசக்தி நாடுகளுக்கிடையே ஒரு ஒப்பந்தம் சாத்தியமா என்ற கேள்விக்கு இரு நாடுகளுக்கிடையே ஒப்பந்தத்தை எட்டுவதே மிகவும் கடினமாக இருப்பதாக நடாலி டூச்சி தெரிவித்தார். இதில் சீனா பங்கேற்காது. அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவை விட தன்னிடம் மிக குறைவான அணு ஆயுதங்களே இருப்பதால் அது கவலைக்குரிய விஷயம் அல்ல என்று சீனா வாதிடுகிறது. மேலும் இந்தியாவிடமும் அணு ஆயுதங்கள் இருப்பதை சீனா சுட்டிக்காட்டும். அதே வேளையில் பாகிஸ்தானின் ஆயுதங்கள் குறித்து இந்தியா கேள்வி எழுப்பும். அணு ஆயுத கட்டுப்பாடு குறித்து பேச்சுக்கள் நடந்தாலும் ரஷ்யா மற்றும் அமெரிக்காவை தவிர மற்ற அணுசக்தி நாடுகளை ஒப்பந்தத்தில் சேர்க்க குறிப்பிடத்தக்க முயற்சிகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. எனவே எதிர்காலத்தில் பல நாடுகளை உள்ளடக்கிய ஒப்பந்தமும் சாத்தியமாகும் என்று நான் நினைக்கவில்லை என பகிர்ந்து கொண்டார் நடாலி டூச்சி. அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையிலான அணு ஆயுத கட்டுப்பாடு குறித்து கடைசி ஒப்பந்தம் முடிவுக்கு வந்த பிறகு இந்த விவகாரத்தில் நிச்சயமற்ற தன்மை அதிகரிக்கும். அணு ஆயுதங்களை தயாரிக்கும் திறன் கொண்ட சில நாடுகள் என்ன செய்யும் என்பதை கணிப்பதும் கடினம். நட்பு நாடுகள் மீதான நம்பிக்கை குறைந்து வருவதால் சில நாடுகள் அணு ஆயுதங்களை உருவாக்குவதில்லை என்ற கொள்கையை மாற்றிக்கொள்ள நேரிடும். நிபுணர் அலெக்சாண்ட்ரா பெல்லின் கூற்றுப்படி பனிப்போர் காலத்தில் இருந்தது போலவே நாம் மீண்டும் அணுசக்தி போர் அச்சுறுத்தலை எதிர்கொள்வோம். இந்த முறை அதிர்ஷ்டம் நம் பக்கம் இல்லாமல் போகலாம் என்றார்.